2 தினங்களுக்கு முன்பு ஹரியானாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட modi ஒரு விஷயத்தை ரொம்ப புலங்காகிதம் அடைந்து பேசிக் கொண்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, ஹரியானாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டாரும் நானும் சின்ன வயது முதலே நண்பர்கள். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஹரியானாவில் சுற்றாத இடங்களே இல்லை, அவரை போன்ற நல்லவரையும் வல்லவரையும் பார்க்க முடியாது அப்படின்னு அப்படி பேசிட்டு இருந்தார். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2 நாள் கழிச்சு ஹரியானாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டார்
मनोहर लाल जी और मैं बहुत पुराने साथी हैं। दरी पर सोने का जमाना था तब भी साथ का।
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 2 தினங்களுக்கு முன்பு ஹரியானாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட modi ஒரு விஷயத்தை ரொம்ப புலங்காகிதம் அடைந்து பேசிக் கொண்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, ஹரியானாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டாரும் நானும் சின்ன வயது முதலே நண்பர்கள். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஹரியானாவில் சுற்றாத இடங்களே இல்லை, அவரை போன்ற நல்லவரையும் வல்லவரையும் பார்க்க முடியாது அப்படின்னு அப்படி பேசிட்டு இருந்தார்.
मनोहर लाल जी और मैं बहुत पुराने साथी हैं। दरी पर सोने का जमाना था तब भी साथ काम करते थे। और मनोहर लाल जी के पास एक मोटरसाइकिल रहती थी, तो वो मोटरसाइकिल चलाते थे, मैं पीछे बैठता था। रोहतक से निकलता था और गुरुग्राम आकर के रुकता था। ये हमारा लगातार हरियाणा का भ्रमण मोटरसाइकिल पे हुआ करता था।
ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2 நாள் கழிச்சு ஹரியானாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டார் ராஜினாமா செஞ்சிருக்கிறார். அப்ப இது மோடிக்கே தெரியாதா? மோடிக்கே தெரியாம தான் bjpயில இதெல்லாம் நடக்குதா? இதை யார் செஞ்சிட்டு இருக்கிறாங்க? bjp அழிந்து கொண்டிருக்கிறதா? அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இயல்பாகவே நமக்குள்ள எழ ஆரம்பிச்சிடும். இப்ப ஹரியானா விஷயத்துக்கு வருவோம். இப்போ நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தா, காலையில மனோகர்லால் கட்டார் அப்படிங்கிற பாஜகவுடைய முதல்வர் ராஜினாமா செய்கிறார்.
ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர் பாஜகவினுடைய சார்பாக முதலமைச்சராக தேர்வு செய்து ஆட்சி நடக்குது. என்னடா இது கூத்து, ஒண்ணுமே தெரியல. கூட இருக்கிற ஒரு கட்சி இனிமேல உன் கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு வெளியே வந்துட்டாங்க. பார்த்தா அந்த கட்சியிலிருந்து 5 எம்எல்ஏக்களை புடுங்கிட்டானுங்க. உங்களுக்கு தெரியும், ஜேஜேபிங்கிற கட்சியோட இணைந்து தான் ஹரியானாவில் பாஜக ஆட்சியில் இருந்தது இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அவங்களுக்கு இருந்தது 10 எம்எல்ஏக்கள். 10 எம்எல்ஏக்கள் 5 எம்எல்ஏக்களை புடுங்கிட்டானுங்க. பாருங்களேன் எவ்வளவு திட்டமிட்டு செய்யறானுங்க அப்படின்னு. இப்ப மனோகர்லால் கட்டாரை ஏன் ராஜினாமா செய்ய சொன்னாங்க? யார் சொன்னாங்க? எதற்காக மனோகர்லால் கட்டார் இவ்வளவு திடுப்புன்னு ராஜினாமா செஞ்சாரு? இதுக்கெல்லாம் விட என்ன அப்படி பாத்தீங்க அப்படின்னா, 2014 modi ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாய நலனுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது தெரியும். அதனுடைய உச்சபட்சமாக நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சாப் ஹரியானா மாதிரி விவசாயத்தை அதிகமாக நம்பி இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அது. நீங்க அதை பாத்தீங்க அப்படின்னா ஹரியானா எல்லாம் பால் நெல் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக விளையக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநிலம், வளமான மாநிலம் ஹரியானா. இந்த மாநிலத்துல விவசாயிகள் தாங்கள் தொடர்ந்து தங்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதை எதிர்த்து கடுமையான போராட்டங்களில் ஈடுபடுவார்கள். அப்படி ஈடுபட்டவர்களை மோடியினுடைய பாஜக அரசு சுட்டு கொன்றது, பல்வேறு இடர்பாடுகளை கொடுத்தது, மிகப்பெரிய வன்முறைகளை ஏவி விட்டது. இன்னைக்கும் கூட அது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, இனிமேல் இங்கே நம்ம வந்து ஆட்சியில இருந்தோம் அப்படின்னா கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் 10 இடங்கள்ல வெற்றி பெற்றார்கள். இனி அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இன்னும் இப்போ வந்திருக்கிற சர்வே படி பார்த்தா ஹரியானாவில் 0, பஞ்சாப்ல 0, 2 இடத்துலையும் 0 இடங்கள் தான் மோடிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவா முடிவாயிருச்சு. அப்போ ஹரியானாவுல இவ்வளவு பெரிய வன்முறை விவசாயிகளுக்கு எதிராக நடத்தும் போது யார் முதல்வராக இருந்தாங்கன்னா மனோகர்லால் கட்டார் இருந்தார். ஆனா 2 நாளைக்கு முன்னாடி modi வர புகழ்ந்து பேசுறார். மனோகர்லால் கட்டார் இந்த முதலமைச்சராக தொடர்ந்தால் டெபாசிட் கூட bjpக்கு கிடைக்காது அப்படிங்கிறத நினைச்சுதான் உடனடியாக என்ன பண்ணிருக்காங்கன்னா மனோகர்லால் கட்டாரை அழுத்தம் கொடுத்து ராஜினாமா செய்ய சொல்லிட்டாங்க. இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்ப ஹரியானாவில் மனோகர்லால் கட்டார் வந்து விவசாயிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினாலும் விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டார். அது அவர் மீது பழியப்பட்டு modi தப்பிச்சிருவார். நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நடங்க bjp செய்யக்கூடிய அட்டூழியங்கள் எல்லாம் அந்தந்த மாநிலத்தினுடைய ஒரு தலைவருடைய தலையில போட்டுட்டு modi நல்லவர், சுத்தமானவர், நாளும் தெரிந்தவர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை RSS தொடர்ந்து ஊடகங்களின் வழியாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், சௌதாலா என்று சொல்லக்கூடிய மிக புகழ்பெற்ற ஹரியானாவினுடைய ஒரு தலைவர், அவருடைய பேரப்புள்ளதான் துஷ்யந்த். அவர் தான் இந்த ஜேஜேபி என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபோது கடைசி 2 வருடங்களில் துஷ்யந்திற்கு முதல்வர் பதவியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கட்சியை வந்து இவங்களுக்கு கூட இணைச்சுக்கிட்டாங்க.
ஆனா பாஜக கொடுக்கிற வாக்குறுதியை என்னைக்காவது பாஜக காப்பாத்தி இருக்கிறதாக வரலாறுண்டா? கிடையாது. அப்ப இந்த நேரத்துல போய் முதல்வர் பொறுப்பை கேட்கிறாங்க, நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்களே கொடுப்பா அப்படின்னு. ஆனால் கொடுக்கவில்லை, துஷ்யந்துக்கு கொடுக்கல. சரி, அது கூட அவங்களுக்கு பரவாயில்லை, ஏன்னா துணை முதல்வர் போஸ்டிங் இருக்கு, சரி அது கூட பரவாயில்ல. பாராளுமன்ற தேர்தல் நெருங்குது இல்லையா, எங்களுக்கு ஒரு 5 இடங்கள் கொடு என்று கேட்டிருக்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, நாங்க தான் 10 இடங்கள்ல நிற்போம், தாமரை சின்னத்துலதான் நீங்க நிற்போம், உங்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொறுமை இழந்த ஜேஜேபி கட்சியினர் நீ உன் கூட ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, துஷ்யந்துக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, பாஜகவோடு கூட்டு சேர்ந்தால் கட்சியினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். இன்னைக்கு பாருங்க, எப்ப bjp விட்டு வெளிவந்தாங்களோ 5 எம்எல்ஏக்களை புடுங்கிட்டானுங்க. இந்த எடப்பாடி இந்த மாதிரி குரூப் எல்லாம் இருக்கு இல்லையா, இவனுங்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். bjp யோடு கூட்டணி வைத்தால் வருங்காலத்தில் எங்கேயாவது ஏதாவது போய் கூட்டு, இப்ப இந்த ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு போய் கூட்டு சேர்ந்திருக்கிறார், இந்த கட்சியெல்லாம் காணாமல் போகுங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ் வந்து ஒரு 70 வருஷம் இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்கு, நிறைய கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறது. ஆனா கட்சியை வந்து இல்லாம பண்ணியிருக்கிறதா? அங்கிருந்து எம்எல்ஏ எங்களுக்கெல்லாம் வந்திருக்கு, அப்படி அரசல் புரசலா சில செய்திகள் உண்டு. ஆனால் கடந்த 10 வருடங்களில் பாஜக செய்ததை போன்று காங்கிரஸ் செய்திருக்கிறதா அப்படின்னா இல்ல. அதான் ரொம்ப முக்கியமானது. அதான் இந்த ரெண்டு கட்சிக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது. காங்கிரஸ்ங்கிறது ஒரு ஜனநாயகபூர்வமான கட்சி. சரி, இன்னைக்கு இந்தியாவில் நம்ம பார்க்கிற எல்லா வளர்ச்சிக்கும் மிக முக்கியமான அடித்தளமிட்ட ஒரு மிகப்பெரிய கட்சி, வரலாற்று பாரம்பரியமிக்க கட்சி, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட கட்சி, மிகப்பெரிய தியாகங்களை சகித்த கட்சி. இந்தியா இன்றைக்கு இப்படி நிற்கின்னா அதுக்கு ஒரே பெயர்ல நம்ம சொல்லிடலாம், ஜவஹர்லால் நேரு போட்ட அடித்தளம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை நமக்கு. ஜவஹர்லால் நேரு மட்டும் இந்தியாவுடைய பிரதமராக வராம இருந்திருந்ததுன்னு வைங்க, RSS நினைத்தது மாதிரி ஒரு நபர் வந்து உயர் பொறுப்புல வந்திருந்தாங்க, பிரதமராக வந்திருந்தால் இன்றைக்கு பார்க்கிற நம்முடைய இந்தியாவை, மதச்சார்பற்ற இந்தியாவை நம்ம பார்க்க முடியாது, வேற மாதிரி இருந்திருக்கும் நிலைமை. அப்ப அவ்வளவு பெரிய சிறப்புகளை இந்தியாவுக்கு செஞ்சிருக்கக்கூடியது காங்கிரஸ் கட்சி. அவன் இந்த மாதிரி செய்ய மாட்டான். ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, தொடர்ந்து மாநிலத்திற்குள்ள எங்கெங்கெல்லாம் இவனுங்க இருக்கிறாங்களோ மாநில கட்சிகளை அழிக்கிறது, மாநில கட்சியினுடைய ஆட்களை விலைக்கு வாங்குறது எல்லாமே செய்யறது. ஏன்னா இவனுங்க ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள், பயத்தில் இருக்கிறார்கள், பதட்டத்தில் இருக்கிறார்கள். எல்லா விதமான இவர்கள் செய்த மக்கள் விரோத செயல்களும் வெளிச்சத்திற்கு வரவிருக்கின்றன. ஒருத்தன் கூட தப்ப மாட்டான் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனாலதான் இவனுக்கு இப்படி செஞ்சிட்டு இருக்கானுங்க. எப்படி இருந்தாலும் நாம் எல்லாம் பெருத்த மகிழ்ச்சியோடு 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை நாம் பார்க்கத்தான் போகிறோம். பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை முழுவதுமாக இந்திய மக்கள் வீட்டிற்கு அனுப்பக்கூடிய காட்சியை நாம் பார்க்கத்தான் போகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.